தமிழகத்தில் அம்மா கூப்பிட்டாதான் சமயபுரம் போக முடியும் என்ற நம்பிக்கையோடு கோடிக்கணக்கான பக்தர்கள் வணங்கும் தெய்வம் சமயபுரம் மாரியம்மன். நோய் தீர்க்கும் சக்தி, வேண்டுதல் நிறைவேற்றும் அருள், மஞ்சள் பிரசாதத்தின் அதிசயம் என புகழ்பெற்ற இந்த அம்மன் தமிழர்களின் பழமையான மாரியம்மன் வழிபாட்டின் உச்சமாக கருதப்படுகிறார். வரலாற்றுச் செய்திகளின்படி இந்த அம்மன் முதலில் விஜயநகர பேரரசின் தலைநகர் ஹம்பியில் வழிபடப்பட்டதாகவும், கனவின் மூலம் தெற்கே பயணிக்க விரும்பியதால் விக்கிரகம் பாதுகாப்பாக கொண்டுவரப்பட்டபோது திருச்சிக்கு அருகில் உள்ள சமயபுரம் பகுதியில் வண்டி நகர மறுத்து நின்றதாகவும் சொல்லப்படுகிறது. இதை தெய்வ விருப்பமாக கருதி அங்கேயே பிரதிஷ்டை செய்த நாளிலிருந்து சமயபுரம் சக்தி பீடமாக மாறியது. சின்னம்மை, தோல் நோய், தீராத வலி போன்ற நோய்களுக்கு மருந்தாக மஞ்சள், வேப்பிலை போன்ற இயற்கை பொருட்களே காணிக்கையாக வழங்கப்படுவது இந்த கோவிலின் தனிச்சிறப்பு. ஆயுர்வேதமும் ஆன்மீகமும் இணையும் இந்த வழிபாட்டு முறையே சமயபுரம் அம்மனை தனித்துவமாக்குகிறது. பங்குனி திருவிழா உள்ளிட்ட முக்கிய விழாக்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் நடந்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்துவது அம்மன் அழைத்தால்தான் வர முடியும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. ஒரு கோவில் மட்டுமல்ல, நம்பிக்கை, மருத்துவம், ஆன்மீகம் மற்றும் தமிழ் பண்பாட்டின் உயிர்ப்பாக இன்று வரை ஒளிரும் சமயபுரம் மாரியம்மன் தாயாக இருந்து மக்களை காக்கும் சக்தியின் சின்னமாக நிலைத்து நிற்கிறார். இப்படியான உண்மையான வரலாறு மற்றும் மறைந்த ஆன்மீக ரகசியங்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள dk's Bharat Secrets சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.